ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. N face கொஞ்சம் கேவலமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காலையில் டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகுது. அவசர அவசரமாக வந்துட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்துட்டு ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அதுக்காக வந்து பாப்பா லஞ்சுக்கு வந்துட்டு எனக்கு சிக்கன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி, சிக்கன் biriyani தான் எனக்கு வேணும் அப்படின்னாங்க. சரி, நான் தயிர் சாதம் எடுத்துகிட்டு போமான்னு சொன்னேன். அவங்க வந்து கேட்டுக்கல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் எழுந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். அவங்க சிக்கன் வாங்கிட்டு வந்து கழுவிட்டு இருக்காங்க. நான் வந்து கடகடன்னு சிக்கன் biriyani செய்ய போகிறேன். பாப்பா வந்து அங்கே நின்றுட்டு இருக்கா, குளிக்க வைக்க சொல்லி நின்றுட்டு இருக்கா. குளிக்க வைக்கணும். அப்புறம் அவள் ரெடி ஆகிட்டு போகிறத வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க கடகடன்னு நம்ம சிக்கன் biriyani செஞ்சு அவளுக்கு லஞ்செல்லாம் பேக் பண்ணலாம். சிக்கன் எல்லாம் வந்து கழுவி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிரேவி வைக்கிறதுக்காக கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சாச்சு. இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம தாளிக்க வேண்டியது தான். பாப்பா வந்து குளிச்சிட்ருக்கா. டைம் வந்து 8 மணி ஆகிடுச்சு. அவளுக்கு வந்து 9:30க்கு வேன் வரதா சொல்லியிருக்கு. கடகடன்னு நம்ம தாளிச்சிட்டுலாம். இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசியில் தான் வந்து செய்ய போகிறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். சொல்லு
ஹாய்.
என்னங்க சொல்லு.
ஹாய்.
பாப்பா வந்து ரெடி ஆகிட்டாங்க. சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்காங்க biriyani. அப்புறம் பாப்பாவுக்கு வந்துட்டு லஞ்சுக்கும் நான் வந்து பேக் பண்ணியாச்சு. ஆற வச்சு போட்டால் கொஞ்சம் ஓகேவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூடாக போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற வச்சுருக்கேன். அப்புறம் தயிர் கொஞ்சம் போட்டேன் பாப்பாவுக்கு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிக்சர், அதுக்கப்புறம் முறுக்கு, அப்புறம் வந்து ஆரஞ்சு கொஞ்சம் போட்டிருக்கேன்.
ஹாய்.
பிஸ்கெட் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிடலாம் ஜூஸ் ஏதாவது போட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். இப்போ வந்து சாப்பாடு வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ணிக்கலாம். பேக் பண்ணிட்டேன். இவ்வளோத்தையும் வந்து பாப்பா சாப்பிட மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் வந்து மூடி பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். எல்லாமே மூடிட்டு லஞ்ச் பேக்லேயே வந்து பேக் பண்ணி வச்சிடலாம். லஞ்ச் பேக் எடுத்துக்கோ, ஷூ போடு.
ஆனால் லஞ்ச் பேக் மட்டும் வேண்டில.
ஆமாம், ஏய் ஐடி கார்டு வரேன், போடு போடு போடு.
அம்மா சேர்லாம் வச்சிருப்பாங்க.
ஆமாம்மா போடு. போ, வேன் வருதா பாரு. இப்போ பூ வச்சுக்கிறியா அம்லு? பூ வச்சுக்கிறியா? பூ வேணாமா?
வச்சுக்கணுமா?
வச்சுக்கிறியா? வேணாம், வாடி போயிடும். அம்மா வரும்போது வேணா எடுத்துட்டு வரும்.
சரி, வரும்போது எல்லாம் அப்புறம்
என்ன எடுத்துட்டு வரணும் வரும்போது?
வரும்போது ஜூஸ் பாட்டில்.
ஜூஸ் பாட்டிலா? சரி எடுத்துட்டு வரேன். வேன் வருதா பாரு. ஷூ போடு முதல்ல.
அம்மா எலி லெமன் லெமன் மேட்ச் லெமன் லெமன் மேட்ச்.
ஆ இங்கே பாரு, இங்கே பாரு, போடு, ஷூ போடு. பாப்பா வந்து கிளம்பிட்டாங்க, இன்னும் வேன் வரல. என்ன பண்ண போறோமா?
டான்ஸ்.
டான்ஸ் ஆட போறியா? 3 மணிக்கு ப்ரோக்ராமுக்கு வந்து பாப்பாவை வந்து 9:30க்கே வர சொல்லிட்டாங்க. பாவம் போட்டு உட்கார வச்சுட்டு இது பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க போல். நாங்கள் வந்து ஒரு 2:30க்கா போக போகிறோம்.
இன்னும் வேன் வரல. வேன் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
இல்ல சோறு.
அம்லு பாய், அம்லு பாய், பாய் அம்லு.
பாய்.
அக்கா எங்க? அக்கா எங்க போயிட்டாளா? எங்க போயிட்டா? ஆ, நீ போலியா? குளிக்கலாம் வா, குளிக்கலாம் வா. மூஞ்சி ஆளும் தலையும் மண்டையும் பாரு, மண்டையும் பாரு, மண்டையும் பாரு. வா போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாப்பா வந்து போயிட்டாங்க. இப்போ போய் நாங்களும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு நாங்களும் கிளம்பணும். ஆ, சாப்பிட மாட்டியா? சரி, குளிச்சுட்டு கிளம்பணும். சரி, ஓகே. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புறது அதுக்கப்புறம் எடுக்கிறோம். பாய், thanks for வாட்சிங். பாய்.